ஜெயலலிதாவின் வாழ்க்கையே மிகவும் மர்மமான ஒன்றுதான். ஆனால் அவருடைய மரணமும் எண்ணற்ற மர்மங்களோடு நிகழ்ந்துவிட்டது துரதிருஷ்டவசமானது. இந்நிலையில் அவர் வாழ்ந்து மறைந்த போயஸ் கார்டன் இல்லத்தில் இருந்து இரவு நேரங்களில் ஒரு பெண்ணின் அலறல் சத்தம் கேட்பதாக அங்கு வேலை செய்யும் ஊழியர்கள் அச்சத்துடன் தெரிவிக்கின்றனர். JAYALALITHA வாழ்ந்தபோது அவர் எதற்காக சொந்தங்களை அண்டவிடவில்லை? ஏன் யாரோ ஒரு பெண்மணிக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்? எல்லா விஷயங்களிலும் மிக தீர்க்கமான முடிவை எடுக்கும் JAYALALITHA தனக்கு பிறகு தன் சொத்துக்களை யார் நிர்வகிக்க வேண்டும் என்று ஏன் தீர்மானிக்கவில்லை? அப்பல்லோவில் இருக்கும்போது இவர்களை மீறி JAYALALITHA ஏன் அமைச்சர்களை கூட சந்திக்கவில்லை? இது போன்ற எண்ணற்ற மர்மங்கள் அவர் வாழ்க்கையில் நிறைந்துள்ளன. தற்போது அவர் வாழ்ந்த போயஸ் கார்டன் பங்களாவும் மர்மங்கள் நிறைந்த இடமாக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பிரபல ஆங்கில நாளிதழுக்கு பேட்டியளித்த பங்களாவின் ஊழியர்கள் இரவில் ஒரு பெண் அலறும் சத்தம் கேட்பதாகவும் இதற்கு பயந்தே DINAGARAN தன் குடும்பத்துடன் வெளியேறிவிட்டதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். சசிகலாவின் உறவுக்காரர் ஒருவர் ஜெயலலிதாவின் அறையில் ஒரு ஆலோசனையில் ஈடுபட்டார். அன்று இரவுதான் இது போன்ற சத்தம் முதலில் கேட்டது. இதனால் நாங்கள் மிகவும் அச்சத்தோடுதான் வேலை பார்க்கிறோம் என்று மற்றொரு ஊழியர் தெரிவித்துள்ளார். சசிகலா போயஸ் இல்லத்தில் இருந்தவரை எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் சிறைக்கு சென்ற பிறகே சமீப காலமாக ஒரு பெண் ஆத்திரத்தில் கத்துவதைப் போலவும் அழுவதைப் போலவும் அந்த குரல் மாறி மாறி ஒலிப்பதாக ஊழியர்கள் அச்சம் தெரிவித்துள்ளார்கள். சசிகலாவும் DINAGARAN உம் சிறையில் உள்ள நிலையில் யாரும் போயஸ் கார்டன் உள்ளே செல்லாமல் இருக்க இந்த வதந்திகள் பரப்பப்படுவதாகவும் பார்க்கப்படுகிறது.